Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இரட்டை மூலவர் நோய்களை நீக்கும் மரம் எங்கே தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். ஒவ்வொரு கோவிலுக்கும் ஏதாவது ஒரு தனிச்சிறப்பு இருக்கும். அந்த வகையில் ஸ்ரீ பத்மகிரீஸ்வரர் கோவிலின் சிறப்புகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். திண்டுக்கல் மாவட்டம் மலைக்கோட்டையில் அமைந்துள்ள ஸ்ரீ பத்மகிரீஸ்வரர் கோவில் திண்டுக்கல் மாவட்டத்தில் மிகவும் புகழ்பெற்ற கோவில்களில் ஒன்றாகும். இந்த கோவில் பதினான்காம் நூற்றாண்டில் சேர மன்னன் தர்மபாலரால் கட்டப்பட்டது. இதனைத் தொடர்ந்து திருமலை நாயக்கர், விஜயநகர மன்னர்கள், பாண்டிய மன்னர்கள் மற்றும் ராணி மங்கம்மாள் ஆகியோர் கோவில் திருப்பணிகளை செய்து சீரமைத்தனர். இந்த கோவிலில் பத்மகிரீஸ்வரர் மற்றும் காளஹஸ்தீஸ்வரர் என இரண்டு சிவபெருமான்கள் அருள் பாலிக்கின்றனர். இந்த இரண்டு அம்மன் சன்னதிகளும் தனித்தன்மை வாய்ந்தவையாகும். அதாவது அபிராமி அம்மன் மற்றும் ஞானாம்பிகை சன்னதிகள். நெல்லி மரம் இந்து மதத்தில் மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. நோய் தீர்க்கும் குணம் நெல்லி இலைகளுக்கு இருப்பதாக நம்பப்படுகிறது. இங்கு உள்ள நெல்லி மரம் கோவிலின் தல விருட்சமாக உள்ளது. பனிரெண்டு நாட்கள் நடைபெறும் இந்த சித்திரை மாத பிரம்மோற்சவ திருவிழாவில் தினமும் சுவாமி திருவீதி உலா நடைபெறும். தேரோட்டம் திருவிழாவின் முக்கிய நிகழ்வாகும். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தினத்தன்று இந்த கோவிலில் கிரிவலம் சிறப்பாக நடைபெறும். மார்கழி மாத தேய்பிறை அஷ்டமி தினத்தன்று சிவன் படியளக்கம் நிகழ்ச்சி நடைபெறும். இதில் பக்தர்கள் சிவன் படியளவில் தங்கள் உடலை அளந்து தரிசனம் செய்வார்கள். தமிழகத்தில் வேறு எந்த தலத்திலும் இல்லாத வகையில் புரட்டாசி மாதம் இரண்டாம் சனிக்கிழமையில் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் திருத்தேரில் எழுந்தருளி நான்கு ரத வீதிகளில் தேரோட்டம் சிறப்பாக நடைபெறும். தினமும் இந்த கோவில் காலை ஆறு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை மற்றும் மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை இந்த கோவில் நடை திறந்திருக்கும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.